ரஷ்ய அதிபர் Putin உம் அமெரிக்காவினுடைய அதிபர் DonaldTrump பும் மூன்றாவது உலகப் போரை நோக்கி நகர்கிறார்களா அப்படிங்கிற பெருத்த கேள்விகளுக்கு இடையில தான் பயணத்தை தொடங்க வேண்டியது இருக்கு. இது பழைய செய்தி தானே, புதுசா என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டா, Russia கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய ஐசிபிஎம் புதிய ஒரு மிசைலை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க முப்படைகளும் ஒன்றாக சேர்ந்து. அதை பற்றிய வீடியோ, அந்த முழு தொகுப்பையும் நம்ம பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் Russia வுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வகையில் வேர்ல்டு வைடாக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ரஷ்ய கம்பெனிகள் இருக்காங்கல்ல, ஆயில் கம்பெனிகள், அவங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. இதை மற்ற உலக நாடுகள் கேட்குறாங்களோ இல்லையோ, இந்தியா கேட்குமா கேட்காதா, நமக்கு அந்த பாதிப்பு வருமா வராதா அப்படிங்கிற அந்த டீட்டெயில் ரிப்போர்ட்டை பற்றி தான் இப்போ முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது Prasath signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Внимание, расчет. Получен приказ. Есть приказ. Дублирую приказ на пусковые установки. Пуск.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த வீடியோ தான் Russia வினுடைய முப்படைகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு பெரிய மாசான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. ரஷ்ய அதிபர் Putin அந்த சம்பவத்தை தன்னுடைய அலுவலகத்தில் இருந்து நேரடியாக விசிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஸோ இந்த தகவல் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரையான்ஸ்க் நியூக்ளியர் ஷிப்பில் இருந்து ஷினிவா அப்படிங்கிற அந்த ஐசிபிஎம்மை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலில். ரெண்டாயிரத்தி பதினாலில் பண்ணதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் பிரசாத் அப்படின்னு கேட்டால், ஒரு பழைய மிஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிஷின் வந்து இப்போ ஒர்க் ஆகுதா இல்லையாங்கிறத செக் பண்ணணும்ல, அதைத்தான் இப்போ Russia பண்ணியிருக்காங்க. அதோடு கூடுதலாக ஒரு சம்பவத்தையும் செஞ்சுருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏன் இந்த பழைய ஐசிபிஎம்மையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க அப்படிங்கிற கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து அமெரிக்கா ஏகப்பட்ட கெடுபிடிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியனும் அதே மாதிரி Russia வுக்கு கிடுக்குப்பிடி போடக்கூடிய ஏகப்பட்ட சம்பவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பகுதியாக தான் இப்போ Russia அதுக்கு எல்லாத்துக்கும் நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கக்கூடிய வகையில், குறிப்பாக வந்து கண்டமிட்டு கண்டம் தாவக்கூடிய இந்த டொனாட்ஸ்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணையை Ukraine உக்கு கொடுக்குற மாதிரியான பிளானை அமெரிக்கா வந்து பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இந்த டெஸ்ட்டை அது வேலை செய்தா இல்லையாங்கிறத ரஷ்ய அதிபர் Putin வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த டியூ நைன்டி ஃபைவ் பாம் அப்படிங்கிறது அதோட சேர்த்து வான்வெளியில இந்த க்ரூஸ் ஏவுகணை இதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க Russia. இதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, இந்த ஐசிபிஎம் ஐசிபிஎம் சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னா என்னையா அப்படின்னு கேட்டால், அதுதான் இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் missile. இதனை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இந்த ஐசிபிஎம் பற்றி. முப்படைகளும் ஒன்று திரட்டி யார்ஸ் அப்படிங்கிற அந்த ஐசிபிஎம் லேட்டஸ்டா கண்டுபிடிச்சிருக்காங்க Russia. ஓர்ஸ்னிக் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் நீங்க தேடி பார்த்தா கூட கிடைக்காது. எப்போ Russia வந்து அந்த ஓர்ஸ்னிக் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும். அதற்கு பிறகுதான் கூகுளே அந்த வார்த்தையை சேர்த்துக்குச்சு. அதே மாதிரி இப்போ யார்ஸ் அப்படிங்கிற அந்த ஐசிபிஎம்மையும் இப்போ Russia வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த புதிய ஏவுகணைகளும் இப்போதுதான் வந்து கூகுளில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா Russia வை இப்போதான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது எங்கிருந்து எது வரைக்கும் புறப்பட்டது, டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னு கேட்டால் இந்த விஷுவலை பார்த்துக்கோங்க. இது இப்படி தான் வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளிசிட்ஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர், Russia மொழியில வாயிலே நுழையாத பேர்லாம் வச்சிருக்காங்க. ஸோ காஸ்மோட்ரோம் டு கியூரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங் சென்டர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணி இந்த டெஸ்ட்டை வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. அதுவும் Russia வுக்குள்ளேயே அந்த டெஸ்ட்டை வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. இதே அந்த ஏவுகணையை வேற ஒரு இடத்துல போய் வந்து அது விழுந்திருந்தது அப்படின்னா அது வெளிநாட்டு போராக மாறி இருக்கும். இது உள்நாட்டுக்குள்ளேயே அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. குறிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு கடல் பகுதி இருக்கும். அந்த கடல் பகுதியில தான் அது போய் வந்து விழுகிற மாதிரியான ஏற்பாடுகளை செஞ்சிருப்பாங்க. அப்படி தான் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க எல்லா நாடுகளும். ஸோ பட் இது ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தான் போகுமா பிரசாத் அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதற்கும் மீறி வந்து டபுள் மடங்கு பாயும். அதாவது பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பயணிக்கக்கூடிய இந்த ஐசிபிஎம் அப்படிங்கிறது தான் இந்த யார்ஷை பற்றிய லேட்டஸ்ட்டாக கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட்டு. சரி, இது என்னடா புதுசாக இருக்குது லுக் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டோம் அப்படின்னா, இந்த ஆயில் ட்ரேடு ரிலேட்டடான விஷயங்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம ஊரில் எப்படி இந்த ரிலையன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ரொம்ப பெரிய அளவில் ஃபேமஸாக இருக்கும், ரிலையன்ஸ் தெரியாதா உனக்கு அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபேமஸான கம்பெனி தான் Russia வில் இந்த லுக் ஆயில் அப்படிங்கிறது. இது வந்து Russia வினுடைய எல்என்ஜிக்கு இப்போ தடை விதிச்சிருக்காங்க. இந்த எல்என்ஜி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், திரவமயமாக்கப்பட்ட இயற்கை வாயு. இதைத்தான் வந்து Russia வந்து வேர்ல்டு வைடாக வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயை இந்தியா மட்டுமல்ல உலகின் பல்வேறு நாடுகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. யூரோப்பியன் யூனியனுக்கும் அதிக அளவில் வந்து எண்ணெய் சப்ளை பண்ணுறது யாருன்னு கேட்டால் இதே Russia தான். எந்தெந்த கம்பெனிகளுக்கு இதனால பாதிப்பு வரும் அப்படிங்கிறதா கொஸ்டின் மார்க்கு. குறிப்பாக இந்திய மார்க்கெட்டை இதை காலி பண்ணுமா? ஏன்னா இந்த தடையை விதிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் அதை செஞ்சிருக்காங்க. சரி, இந்த லுக் ஆயில் மட்டும்தான் பாதிக்கப்படுதா, அந்த கம்பெனிக்கு மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டால் ரெண்டு கம்பெனி இதனால பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்று லுக் ஆயில், இன்னொன்று வந்து இந்த ரோஸ்நெஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேர்ல்டு வைடு ஃபேமஸான ஒரு கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனியுமே நீங்கள் பிக் டெக் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ஃபெமிலியராக ஆயில் ட்ரேடில் இப்போ OPEC plus OPEC plus team அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஆயில் ட்ரேடில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான அவங்க ரெண்டு டீமுக்குமே ரொம்ப பரிச்சயமான பேர் இவங்க. இந்த கம்பெனியை வந்து இப்போ பேன் பண்ணியிருக்காங்க, இந்த ரெண்டு கம்பெனியும். இதை யார் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் அப்படிங்கிறவர் தான் இந்த தகவலை வந்து பரிமாறியிருக்கார்.
இந்த நேரத்தில் ட்ரம்ப் எங்கிருந்தாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஸோ ட்ரம்ப் எங்கிருந்தாரு அப்படிங்கிற கேள்விக்கான பதில தான் நம்ம பார்க்கணும். மார்க் ரூட்டேவோட அவர் ஒரு மீட்டிங்ல ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல். இந்த மார்க் ரூட்டே அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டால், அவர் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நாட்டோவினுடைய சீஃப் மார்க் ரூட்டே. அவர் தான் முப்பத்தி இரண்டு ஐரோப்பிய நாடுகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்டவரோட ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்கார். ஸோ ஸ்லோவேக்கியாவினுடைய தலைவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை இந்த ஓவல் ஆஃபீஸில் நடந்த இந்த மீட்டிங் அப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இன்னும் ரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் இருக்க டைமு, அதோட சேர்த்து Russia வோட கொண்டிருக்கக்கூடிய எல்லா உறவுகளையும் நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படின்னா இந்த யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து முடிவெடுத்திருக்கதா ஸ்லோவேக்கியாவினுடைய தலைவர் வந்து அனௌன்ஸ் பண்றாரு எங்க ஓவல் ஆஃபீஸில் வச்சு. இப்போ நீங்க புரிஞ்சுக்கிருப்பீங்க, இது நாள் வரைக்கும் யூரோப்பிய யூனியன் Russia கிட்ட இருந்து என்ன வாங்கிக்கிட்டே Russia வுக்கு எதிராகவே போர் பண்ணுச்சு அப்படிங்கிறத இப்போ நீங்க நம்பலாம் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு. அடுத்ததா, உலக சந்தையில் இனி Russia வுக்கு இடமே கிடையாது அப்படின்னு ட்ரம்ப் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கார். இந்த தைரியத்தை வேற எந்த நாட்டு தலைவர்களும் சொல்ல முடியாது. நீங்க யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ்ல பிரான்சினுடைய அதிபர் வந்து இதை சொல்லுவாரா அப்படின்னு கேட்டா, நீ முதல்ல உன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய நகைகளை முதல்ல பாதுகாத்துக்கோ, உன்னுடைய மியூசியத்தில் பழங்காலத்தில் இருக்கக்கூடிய நெப்போலியன் காலத்தில் இருந்து வச்சிருக்கக்கூடிய நகைகளை பூரா திருடிட்டு போயிட்டாங்க, முதல்ல நீ அதை போய் பாருப்பான்னு நெட்டிசன்கள் கிண்டல் பண்ணிடுவாங்க. பட் ட்ரம்ப்பை பார்த்து அந்த கேள்வி யாரும் கேட்க முடியாது. இதை சொல்றதுக்கான தைரியம் அவருக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ உலக சந்தையில் இனி Russia வுக்கு இடமே கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்குறாருன்னா, ஃபர்ஸ்ட் இந்த டாக்ஸ் ரிலேட்டடான விஷயத்தை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டாரு. அதுக்கு இந்தியாவையும் china வையும் தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு, அது உங்களுக்கே தெரியும். இப்படிப்பட்ட நிலையில Russia வினுடைய அந்த ஆயில் ட்ரேடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்றாரு. நீங்க ஒரு ரஷ்யன் ஆயில் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்ல, அதுக்கு எது ரொம்ப முக்கியமானது? ஒன்று கடல்வழி போக்குவரத்து, இன்னொன்று வான்வழி போக்குவரத்து, இன்னொன்று தரைவழி போக்குவரத்து. ஆயில் அதிக அளவில் வந்து நீங்கள் கொண்டு போகிறதுக்கு பழங்காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் பயன்படுத்தப்படுறது இந்த கடல் பகுதி தான். அப்படிப்பட்ட கடலுக்கே ஒரு பேன் பண்ணிட்டா, மெரினா பீச்சுக்கே வந்து பூட்டு போட்டா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. பட் இது என்னால் சாத்தியம்தான் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு, இது முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முன்னுதாரணமாக அவர் செஞ்சிருக்கக்கூடிய விஷயம்தான் நூத்தி பதினேழு ரஷ்ய கப்பலுக்கு வந்து உடனடியாக தடை அப்படிங்கிறது. சரி, இந்த கப்பலுக்கு எப்படி தடை விதிக்க முடியும்? டக்கு டக்குன்னு எப்படி செய்ய முடியும்? நீங்க ரஷ்ய கப்பலுக்கு தடை விதிக்கிறீங்க அப்படின்னா எதுக்காக விதிக்கிறீங்கன்னு கேள்வி வரும்ல. அப்பதான் Russia வினுடைய இந்த ஷேடோ ஃபிளீட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடியே நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். Russia வினுடைய அந்த ஷேடோ ஃபிளீட்னா என்ன? வயதான கப்பல்களை அப்புறப்படுத்தக்கூடிய வேலை. தொடர்ச்சியா ஒரு ரஷ்ய ஒரு கப்பல் வந்து பழுதாயிடுச்சு, அதுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ரிட்டையர்மெண்ட் ஒன்று கொடுக்கணும். பட் அதை வந்து Russia வந்து செய்யறதில்லை அப்படிங்கிற ஒரு புகாரை வந்து Russia Russia வுக்கு எதிராக அமெரிக்கா ஏற்கனவே செஞ்சிருந்தாங்க ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி. இதை வந்து லண்டன் யூகே வந்து ரொம்ப பெரிய அளவில் பிரகடனப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அடிக்கடி அந்த வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளே நாங்கள் ரஷ்யன் ஃப்ளீட்டை விட மாட்டோம், ஷேடோ ஃப்ளீட்டை விட மாட்டோம் அப்படின்னா என்ன, வயதான கப்பலை விட மாட்டோம் அப்படின்னு. அது மாதிரி Russia கிட்ட எத்தனை கப்பல் பிரசாத் இருக்கு அப்படின்னு கேட்டால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பழுதுபட்ட வயதான கப்பல்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லா கப்பல்களுக்குமே அது இப்போ தடை விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் லேட்டஸ்டாக கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட். இதன் மூலியமா Russia வினுடைய அந்த எண்ணெய் போக்குவரத்து அப்படிங்கிறது தடைபடும் அப்படின்னு சொல்றாங்க. விரும்பாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதை விரும்புறாங்கல்ல அவங்களுக்கு தான் இப்போ அமெரிக்கா ஆப் அடிச்சிருக்கு, Russia வினுடைய கப்பலே போகாட்டி எப்படி நீ என்ன வாங்குவ அப்படின்னு. ஸோ ஒரு புறம் கம்பெனியை பேன் பண்றாங்க, இன்னொரு புறம் கப்பலையும் பேன் பண்றாங்க. இதுதான் வந்து Russia வுக்கு அடிச்சிருக்கக்கூடிய ஆப் ட்ரம்ப் சைட்ல இருந்து. சரி, வேர்ல்டு வைடா பெரிய வணிக சந்தை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்தியாவும் china வும் தான். யாருக்கு? ட்ரம்ப் அவர்களுக்கு. ஆஹா, Russia வுக்கும் சேர்த்து. ஸோ Russia வந்து ட்ரேட் மார்க்கெட்டில் அதிக அளவில் நம்பி இருக்கிறது யாரா அப்படின்னு கேட்டால் இந்தியாவையும் china வையும். நார்த் கொரியா எப்பயும் போல வந்து அமெரிக்காவை மதிக்கவே மாட்டாங்க. நீங்கள் ஒரு அமெரிக்காவை பற்றி நீங்கள் புகழ்றீங்க அப்படின்னா நார்த் கொரியாவுக்கு வரும், அமெரிக்காவை திட்டுறீங்க அப்படின்னா நார்த் கொரியா உன்னைய மாதிரி நல்லவன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நார்த் கொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகவே ஆகாது. ஸோ இந்த ரெண்டு நாடுகளும் எடுக்கக்கூடிய முடிவு என்ன, மோடியும் ஜி ஜின்பிங்கும் என்ன முடிவு எடுக்க போறாங்க, அதுக்கு தான் ட்ரம்ப் வந்து புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கார். china வுக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரி விதிச்சாரு, இந்தியாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வரி விதிச்சு பார்த்தாரு. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு இடையில போர் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க, நிறுத்தினேன்னு சொன்னாங்க, நிறுத்தினது நாங்கள் தான் அப்படின்னு இன்ன வரைக்கும் ட்ரம்ப் வந்து ஒரு வாரத்தில் நான்கு முறை பேசியிருக்கார். எல்லாத்தையும் தாண்டி இனி இந்தியாவுக்கு Russia வினுடைய அறுபது சதவீத எண்ணெய் கிடைக்காது அப்படிங்கிறது தான். நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல ஒரு ரெண்டு கம்பெனி, அந்த ரெண்டு கம்பெனி கிட்ட இருந்து தான் இந்த சப்ளை, எண்ணெய் சப்ளை அப்படிங்கிறது இந்தியாவில் அதிக அளவில் நடக்கிறதா சொல்லப்படுது. பட் இந்தியன் கம்பெனிஸ் வந்து நிறைய பிரைவேட் கம்பெனிஸ் இருக்காங்க. ஸோ இந்த பிரைவேட் கம்பெனி மூலியமா இந்த ரெண்டு கம்பெனிகளுக்கு தடை விதிச்சா கூட இந்தியாவால் அந்த ட்ரேடை வந்து சிறப்பாக பண்ண முடியும். அதற்கு வந்து போர்ட் துறைமுகங்களை வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய நபர்கள் இந்தியாவில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தொழிலதிபர்கள் உங்களுக்கே தெரியும், அதானி அந்த மாதிரியான நபர்களை வச்சு மோடி வந்து ட்ரேடை வந்து Russia வோட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆப்ஷன்ல கூட இருக்கலாம், தெரில. பட் இது தொடர்பாக இப்போ தான் ஜஸ்ட் now தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இதற்கு அப்புறம் தான் வந்து இந்தியா சைட்லேருந்து அதற்கான ரிப்ளை கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, I spoke to P M Modi, நம்முடைய மோடிட்ட நான் பேசினேன், எப்போ தீபாவளி டயத்தில் பேசினேன் அப்படிங்கிறது. We just have a very good relationship. But இந்தியாவோட எம்இஏ சைட்ல இருந்து ஸ்போக் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர் சொல்லியிருக்காரு, ஏங்க அதை அவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது, we don't know அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மோடி கிட்ட ட்ரம்ப் பேசினாரா இல்லையா அப்படிங்கிறது தொடர்பான பேச்சுவார்த்தையே இப்போ அதிக அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, மோடி கிட்ட நான் பேசினேன், அவங்க Russia கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கிறேன்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செஞ்சு, இந்தியா பாகிஸ்தான் மேலே போரே பண்ணக்கூடாது இனிமேல் வரக்கூடிய காலத்தில் அப்படின்னு மிரட்டியும் விட்டுருக்கேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செஞ்சிருக்காரு. இதுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆண்மைத்தன்மை உள்ள பாஜகவை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் ஏதாவது பதில் பேசுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நெக்ஸ்ட் டார்கெட் வந்து china வினுடைய மீட்டிங் தான். யாருக்கு? ட்ரம்ப்புக்கு. அப்பாக் மீட்டிங். இது தொடர்பாக நேற்றைய வீடியோக்கள்லேயே போட்டிருந்தேன்னா, ஸோ அந்த மீட்டிங் எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னா சவுத் கொரியாவில் வச்சு நடத்த போகிறாங்க. ட்ரம்ப்பும் Putin உம் சந்திப்பு நடக்குமா? அடுத்து அலாஸ்காவுக்கு அப்புறம் ஒரு புதிய மீட்டிங் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகுது. இது ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா அப்படிங்கிறத அமெரிக்காவும் Russia வும் தான் சொல்லணும். பட் அதற்கு ஆப்படிக்கக்கூடிய வகையில் இந்த ரெண்டு பேரும் சந்திப்புக்கு வந்து வழிவிட மாட்டேன் அப்படின்னு இடையில நிற்கிறது யாருன்னா போலந்தினுடைய தலைவர். இவர் என்ன சொல்றாரு, Russia போலந்தை கிராஸ் பண்ணி தான் நீங்கள் hungary க்கே போக முடியும். ஸோ hungary யில் இருக்கக்கூடிய அந்த புடாபெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல வச்சு தான் ட்ரம்ப்பும் Putin உம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாங்க. சரி, hungary க்கு போகிறாங்களே ரஷ்ய அதிபர் Putin, International Criminal Court of Justice வந்து அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சிருக்காங்களே, யூரோப்பியன் யூனியனில் nato வில் ஒன் ஆஃப் the country தான் hungary. அப்போது hungary வந்து ரஷ்ய அதிபர் Putin ஐ அரெஸ்ட் பண்ணிட மாட்டாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் நமக்கு இயற்கையாக எழும். ஆனால் ரஷ் hungary யினுடைய அதிபர் வந்து ஆர்பன், அவர் Russia வினுடைய அதிபரோடு ரொம்ப க்ளோஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவர். அவரை நம்பி தான் வந்து ரஷ்ய அதிபர் Putin வந்து போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. போலந்தினுடைய வான்வழியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு போலந்தினுடைய தலைவர் வந்து அறிவிச்சிருக்கார். ரஷ்ய அதிபருக்கு நாங்கள் வழிவிட மாட்டோம், அப்படி வந்தீங்க அப்படின்னா ரஷ்ய அதிபர் பயணிக்கக்கூடிய அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துவோம் அப்படின்னு இவர் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது போலந்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இந்த ரொடஸ்லா அப்படிங்கிற அந்த நபரும் இதை உறுதிப்படுத்தியிருக்கார். எப்படி பார்த்தாலும் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் Putin இவங்க ரெண்டு பேருடைய பேச்சுவார்த்தை நடக்காது அப்படிங்கிற மாதிரி இப்போ ட்ரம்பினுடைய சோசியல் மீடியாவில் அவரே டைரக்டாக ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருந்தார் இன்னைக்கு காலையில். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, Putin ஓட இனிமே பேசுறது எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒரு நேர்மைத்தன்மை வாய்ந்த ஒரு பேச்சுவார்த்தையாக அது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு தான் இந்த கம்பெனிஸுக்கு தடை உள்ளிட்ட விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் வெளியில் வந்தது. நீங்கள் டைரக்டாக பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்குறாங்க, அதில் எந்த விதமான பலனும் இல்லை. டேக்ஸு, அதற்கு பிறகு வந்து வர்த்தக ரிலேட்டடான போரை தான் இப்போது ட்ரம்ப்பு நடத்திக்கிட்டு இருக்கார். இது முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ட்ரம்ப் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த படிக்கட்டுகள் இன்னும் சபரிமலை படிக்கட்டு மாதிரி எத்தனை படிக்கட்டுகள் ஏற போகிறாங்கன்னு தெரியல. இறுதியாக வெற்றி வாகை யார் சூட போகிறார் அப்படிங்கிறது தான். நீ பேசிக்கிட்டே இரு, ஆனால் Ukraine இல் இருக்கக்கூடிய எழுபத்தி எட்டு சதவீத நிலத்தை நான் கைப்பற்றி விட்டேன் அப்படின்னு Russia வினுடைய அதிபர் Putin அவர்களும் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காரு. இது ரொம்ப பெரிய அளவிலான ஒரு காமெடித்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு.
உலக நாட்டினுடைய இருவரும் தலைவர்கள் மோதிக்கொள்ளக்கூடிய விஷயத்துல இந்தியாவினுடைய மக்களுடைய பாக்கெட்டுகள் காலியாகுமா? நம்முடைய பெட்ரோல் டீசலுடைய விலை வந்து ஜாஸ்தியாக போகுதா Russia எண்ணெய் கிடைக்காததுனால அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. Russia கிட்ட இருந்து நம்ம ஒரு ஐம்பது அறுபது வருஷமா இருக்கக்கூடிய உறவு ட்ரம்பால பாதிக்கப்பட போகுதா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கும் இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணி எப்படி இந்தியா மீண்டு வரப்போகிறது அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கு. Ukraine Russia போரை வந்து ட்ரம்ப் நிறுத்தி அடுத்த வருஷமாவது நோபல் பரிசு வாங்குவாரா அப்படிங்கிற அந்த பெரிய கனவுக்குள்ளையும் அவர் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். எது எப்படியோ நடக்கக்கூடிய செய்திகளை அப்படியே கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்க வேண்டியது மட்டும்தான் நம்முடைய வேலை. ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.